வான் தடம் மூடப்பட்டது. சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்ட மெரினா ஒன்று கூட பறக்கக்கூடாது அதிரடி உத்தரவு. சென்னை மெரினா கடற்கரையில் இன்று முதல் வரும் ஆறாம் தேதி வரை சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மெரினா கடற்கரையில் ட்ரோன் உள்ளிட்ட இதர ஆளில்லா விமானங்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. விமானப்படை தின அணிவகுப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக வான் சாகச நிகழ்ச்சிகள் சென்னை மெரினா கடற்கரையில் வரும் ஆறாம் தேதி நடைபெறுகிறது. இதன் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் விமான இயக்கம் தாமதமாகும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. விமான நிலைய வான்தடம் பதினைந்து நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நேரம் வரை பல்வேறு இடைவெளிகளில் மூடப்படும். இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் மூன்று பதினைந்து வரை வான்தடம் மூடப்படும் எனவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அக்டோபர் இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் கூடுதல் இடைவெளிகள் இருக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் விமான பயண அட்டவணைகளை சரிபார்த்து பயணிகள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளவும் அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டுள்ளது. மெரினாவில் நடத்தப்படும் வான்படை சாகசம் காரணமாக மெரினா பகுதி சிவப்பு மண்டலமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விமானப்படை அணிவகுப்பு நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி, தமிழக முதல்வர் mk stalin, விமானப்படை தலைவர், ராணுவ உயர் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். இதற்கான பாதுகாப்பு பணிகள் மற்றும் சாகச ஒத்திகை நிகழ்ச்சிகள் இன்று முதல் வரும் ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி இந்திய விமானப்படை நிறுவப்பட்டது. இதனையடுத்து ஒவ்வொரு ஆண்டும் இந்திய விமானப்படையால் எட்டாம் தேதி இந்திய விமானப்படை தினம் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வருகின்ற எட்டாம் தேதி தொன்னூற்றி இரண்டாவது விமானப்படை தினம் கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் டெல்லியில் விமானப்படை சாகசங்கள், அணிவகுப்பு நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை நடத்தப்படுவது வழக்கம். இந்த விமான சாகச நிகழ்ச்சியை காண மெரினா கடற்கரைக்கு பதினைந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி உலக சாதனையாக நிகழ்த்த உள்ளதாக இந்திய விமானப்படை துணை தளபதி பிரேம்குமார் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இருபத்து மூன்று ஆண்டுகள் கழித்து தற்போது சென்னை மெரினாவில் இந்த விமான சாகச நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
அதை நேர்வழி தான் நான் பார்க்குறேன்.
நேர் வழியா தான் பாக்குறேன்.
ஆமா, அவன் குற்றவாளி தப்பிச்சு போகும்போது தன்னை அவன் தாக்க வரான்னு சுதாரித்து அவங்கள காப்பாத்திக்கிறதா ஷூட் ஆர்டர் கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆமா, நான் அது தவறுதலா பார்க்குறேன். ஏன்னா ஒரு குற்றவாளி தப்பிச்சு போகக்கூடாதுன்றதுக்காக தான் தனியா அவன் தாக்கிட்டு மறுபடியும் இன்னொரு செயல் தப்பு பண்ணக்கூடாது ஷூட் அவுட் கொடுக்குறாங்க. அதாவது முட்டியில சுடுறது, அதுல சுடுறது, அது பேசுறதெல்லாம் வேஸ்ட். அது அநாகரிக கருத்து.
ம்.
அது நான் சரியான கோணத்தில் தான் பார்க்குறேன். ஏன்னா அவன் பின்னணிக்கு வந்து காட்டி கொடுக்குற ஷூட் அவுட் கொடுத்துட்டா அவன் தெரியாமே போயிடும் இல்லையா? அவனை சப்போஸ் ஜெயில போட்டாலும் வாக்குமூலம் கொடுக்கும்போது தவறுதலா என்ன பண்ணுவாங்க, கொடுக்குற டார்ச்சர்ல உண்மையும் பேசுவாங்க.
உண்மையை பேசி யாராவது மாட்டக்கூடிய சூழ்நிலையினால
கண்டிப்பா. ஆமா, ஷூட் ஆர்டர் கொடுத்தா ஃபினிஷிங்ல முடிஞ்சிடும், அவனோட அவன் முடிஞ்சிடும். அதுக்கு பின்னால இருக்காங்க, அரசியல் இருப்பாங்க இருக்காங்க.
ஸோ இன்னொரு யாரோ ஒருத்தர் தப்பிக்கிறதுக்காக இது இருக்கலாம்.
ஆமா, பின்னணி பெரிய ஆளா இருப்பாங்க. ஒரு ஒருத்தர் இவ்வளவு பேர் ஜாயிண்ட் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தர் செயல்பட முடியாது.
இருப்பாங்க.
ஏன்னா இது இப்ப
லேட்டஸ்டா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சுவாதி நுங்கம்பாக்கத்துல என்கவுண்டர் இது பண்ணாங்க இல்லையா?
ம்.
அப்போ அவளை அவன் வெட்டினவனை ஜெயில தான் வச்சிருந்தாங்க.
ஆமா.
அதுக்கு பின்னணி வந்து அரசியல் சம்மந்தப்பட்டிருக்குன்னு என்ன பண்ணாங்க, ஜெயிலே வந்துட்டு ஒயர் கொடுத்து ஷாக்கர் செய்து. அது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் பின்னணி இருக்கும். அந்த பின்னணி யாருன்னு அதை கண்டுபிடிச்சிட்டு அவன் வாழ்நாள் பூரா வெளி உலகம் தெரியாத அளவுக்கு என்ன பண்ணணும், ஆயுள் கைதியா போடணும்.
ம்.
யாரும் எடுக்கக்கூடாது. நம்ம பண்ண தவறுல அந்த சிறைக்குள்ளேயே அவன் தண்டனை அனுபவிச்சு சாக்கணும். அப்படி ஒரு நீதி கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா.
சுட்டுட்டாலும் ஒரே இதாக போயிடும். அந்த வலி வேதனை உனக்கு தெரியாது. அதனால.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.